ஆகவே இந்த விளையாட்டு வீரர்கள் ஊக்க பதார்த்தங்களை பயன்படுத்தும் போது அதன் பின்விளைவுகளை அறியாதவர்களாக சட்ட ரீதியாக தன்னுடைய விளையாட்டு தொழிலிலே இருந்து விலக வேண்டிய சூழல் ஏற்படுகின்றது. மாத்திரமல்ல, உடல் ரீதியாக சுகாதார ரீதியாக அவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படுவதையும் அவர்கள் அறியாமல் இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஊக்க பதார்த்தம் அல்லது போதை என்பது விளையாட்டுத்துறையில் மாத்திரம் அல்லது விளையாட்டுத்துறையை மாத்திரம் பாதிக்கின்ற ஒரு செயற்பாடாக எங்களுடைய நாட்டிலே இப்போது இல்லை. இன்று எங்களுக்கு எங்களுடைய நாட்டிலே இருக்கின்ற போக்குவரத்து துறை சாதனங்களிலே, குறிப்பாக பேருந்துகளிலே செல்வதற்கு மக்கள் அஞ்சுகின்ற ஒரு சூழல் இப்போது ஏற்பட்டு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. செய்திகளின் ஊடாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. விபத்துக்கள் ஏற்படும் போது அந்த வாகனத்தை செலுத்தியவர் பல்வேறு வகையான மது மாத்திரமல்ல, பல்வேறு வகையான ஊக்க பதார்த்தங்களை, போதைகளை பாவித்திருப்பது அந்த விபத்துக்கு காரணமாக இருந்ததை விசாரணைகள் மூலம் கண்டறியக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த ஊக்க பதார்த்த பயன்பாடு என்பது விளையாட்டுத்துறையில் மாத்திரமல்ல, எங்களுடைய நாட்டிலே பல்வேறு துறைகளிலே, எங்களுடைய நாட்டினுடைய பொருளாதாரத்திலே, எங்களுடைய நாட்டினுடைய இளைஞர்களின் எதிர்கால வாழ்க்கையிலே இந்த ஊக்க பதார்த்தம் அல்லது போதைப் பொருள் என்பது மிகவும் பாரதூரமான ஒரு நிலைமையை நாங்கள் ஏற்படுத்தி இருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த போதைப்பொருள் வியாபாரத்திலே மிகவும் பலம் வாய்ந்த பணக்காரர்கள், அரசியல்வாதிகள் அல்லது மிகவும் தனவந்தர்கள் இந்த போதைப்பொருள் வியாபாரத்துக்கு பின்னுக்கு மிகவும் பலமானவர்களாக இருக்கிறார்கள். ஆகவே அரசாங்கத்துக்கு இந்த போதைப்பொருள் வியாபாரத்தை நிறுத்துவது அல்லது போதைப்பொருள் பாவனையை எங்களுடைய நாட்டிலே இல்லாமல் செய்வது அல்லது குறைப்பது என்பது மிகவும் ஒரு கஷ்டமான காரியம் என்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது.